நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சிம்மராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன். சிம்மம் சிங்கத்தின் கர்ஜனையை போன்ற ரொம்ப அதிகார துணி கொண்டவர்கள், ஒரு அரசனை போல வாழ முயற்சி செய்யக்கூடியவங்க. இவங்களுக்கு உணவு, உடை, இருப்பிடம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு கௌரவம், புகழ் வந்து ரொம்ப முக்கியம். சுய கௌரவத்துக்கு அதிபதி இந்த சிம்மராசிக்காரங்க தான். அப்பேற்பட்ட அவர்களுக்கு இன்றைக்கு உங்களுடைய சூரிய பகவான் உச்ச சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறதுனால அரசியல் ரீதியான துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இன்னைக்கு ஒரு அனுகூலமான நாள். மறைமுகமான உங்களுடைய எதிரிகளை உங்களால் ஜெயிக்க முடியும். அரசியலில் மிக முக்கியமான பதவிகளில் வகிப்பவர்களுக்கு இன்றைய நாள் ஒரு அருமையான நாளாகவே இருக்கும். உங்களுடைய முயற்சிகள், செயல்பாடுகள் உங்களுடைய தலைமையை வந்து இன்னைக்கு கவரப்படும். ஸோ அதனால் நல்ல ம நல்ல வந்து பெயர் நீங்கள் நீங்கள் கண்டிப்பாக இன்றைக்கி எடுப்பீங்க. அதே போல் எட்டில் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால வருமானம் நிச்சயமாக வரும். பெண்கள், உங்களை சுற்றி இருக்கிற பெண்களின் மூலமான நல்ல லாபங்கள் இன்னைக்கு உண்டு. பணவரவு நிச்சயமாக இன்னைக்கு உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் குரு இருக்கிறதுனால பத்தில் பதவி பதவிக்கு உரிய ஒரு குரு பகவான் அமர்ந்து இருக்கிறதுனால பணம், பொருள், பட்டம், பதவி போன்ற அனைத்து விஷயங்களும் இன்னைக்கு ஒரு பாசிட்டிவான நாளாகவே இருக்கும். உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்துல சனியும் புதனும் சேர்றது. சனி இந்த ராசிக்கு ஆறு குடையனாகவும் ஏழு குடையனாகவும் வந்து விரையாதிபதியான, அதாவது லாபாதிபதியான புதனோடு சேர்ந்து இருக்கிறது. உங்களுக்கு மறைமுகமான தனலாபம் உங்களுக்கு வேலை செய்யும். ஸோ எதிர்பாராத விதமாக புகழ், கௌரவம் வந்து சேர்ந்து அதன் மூலமான பணவரவுகள் வரக்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசிக்காரர்கள் இன்றைய தினம் படிப்பில் கவனம் செலுத்தணும். புதன் சனி சேர்க்கை இருக்கிறதுனால படிப்பில் சில பேருக்கு மந்தம் மந்தமான ஒரு தன்மை வந்து ஏற்படும். சீக்கிரமாக புரியாத தன்மை ஏற்படும். ரொம்ப நேரமாக நான் படிச்சுக்கிட்டே இருக்கிறேன், ஆனால் எனக்கு படிப்பு மனதில் ஏறவே மாட்டேங்குது, கவனம் போகவே மாட்டேங்குது. சில குழந்தைகள் சொல்லுவாங்க, நான் படிச்சுக்கிட்டே இருக்கிறேன், ஆனால் படித்து முடிச்சு காலேஜ் எக்ஸாம் எழுதும் போது மறந்து போயிடுறேன் அப்படிங்கிறலாம் சொல்லிட்டு இருப்பீங்க. ஸோ இன்றைய நாள் ஸோ படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் துறைகளில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவ, கல்லூரி மாணவ மணிகள் கண்டிப்பாக படிப்பில் உரிய கவனம் செலுத்தணும். சினிமா, மொபைல் ஃபோன் போன்றதை தூர நீ தூக்கி போட்டுவிட்டு படிப்பில் நல்லா கவனம் செலுத்தணும். இன்றைக்கி சிம்மராசிக்கு நான்காம் இடத்துல சந்திரன் நீச்சமாகி உட்கார்ந்துருக்கனால சில பேருக்கு தாயினுடைய உடல்நிலை உடல்நலத்தில் கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். சிறு சிறு மன ரீதியான உடல் ரீதியான தொந்தரவுகள் உங்கள் தாய்க்கு ஏற்படும். அது உங்களையும் பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் எதுவுமே எல்லை மீறாது. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய நான்காம் பாவத்தை பார்க்கறதுனால நன்றாகவே இருக்கும். குறிப்பாக சொந்தமாக வீடு இல்லாதவங்க, புதுசாக நான் வந்து வீடு வாங்க போகிறேன், வீடு கட்ட போகிறேன், பழைய வீட்டை ஆல்டர் பண்ணி புதுசாக மாற்ற போகிறேன்னு நினைக்கிறவங்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் துவக்கலாம். புதிதாக பூமி பூஜை போகிறவங்களுக்கு இன்றைய நாள் ஒரு அருமையான நாள் தான்.
விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு விவசாயம் சம்மந்தப்பட்ட பொருட்களை வந்து வாங்குறதுக்கு ஒரு அற்புதமான நாள். புதிதாக விதைகள் வாங்கலாம். அறுவடை செய்த பயிர்களை இன்றைக்கி நல்ல விலைக்கு போகும். பருவமழைக்காக காத்து கொண்டிருக்கிறவங்களுக்கு, கிணற்றில் நீர் வருவதற்காக காத்து கொண்டிருக்கிறவங்களுக்கு கூட இன்றைக்கி ஒரு பாசிட்டிவான நாள். குறிப்பாக போர் கா போர் பண்ணி அதில் போர்வெல் மூலமாக தண்ணி வரக்காக காத்து கொண்டிருக்கிறவங்களுக்கும் இன்றைய நாள் நீங்கள் கண்டிப்பாக வந்து செய்யலாம். ஸோ சிம்மராசிக்கு ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு ரொம்ப சூப்பரும் இல்லை, ரொம்ப மோசமும் இல்லை, ஒரு மத்தியமான நாள். உங்கள் மனசை தைரியமாக வச்சுக்கோங்க. முயற்சி முயற்சி முயற்சி. தோல்விகள் பல வந்தாலும் நம்முடைய முயற்சி நம்மளை கண்டிப்பாக வெற்றி நோக்கி கொண்டு போகும். நன்றி.